வணக்கம், Tamil Vetrilai Samayalukkuள்ள போலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் சாப்ஸ் தான் செய்ய போகிறோம். அதை எப்படி பண்ணுறது, அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு பேன் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கோங்க. 6லேருந்து 7 காஞ்ச மிளகா, ஒரு ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்துட்டு ஃப்ரெஷ் கருவேப்பிலை இலை நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். அடுப்பை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு பேனில் அதுக்கப்புறமா அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீக்கு மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதை வந்து நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இது வறுக்க வறுக்கவே ஒரு நல்ல ஒரு மணம் வரும். வந்தோடனே ஆஃப் பண்ணி விட்டுருங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபஸ்ட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துப்போம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் சேர்த்துக்கணும், பார்த்து கவனமாக செய்யுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு பல்ஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த போல் ஒரு கொரகொரப்பான பவுடர் கிடைக்கும். நம்ம மல்லி மிளகாலாம் சேர்த்துருக்கனால ரொம்ப நைஸாக நமக்கு கிடைக்காது. அதனால் ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து இந்த போல் நைஸான விழுதை அரைச்சி எடுத்துக்கலாம். அது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 4-5 கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், 2 சின்ன துண்டு பட்டை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு நட்சத்திர பூணும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக இதை வந்து பரட்டி விட்டுடலாம். நல்லா கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயிலே மாற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா வந்து வெங்காயம் கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் அடுத்தடுத்த நம்ம பொருட்கள் சேர்த்து பண்ணையில் டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும் நமக்கு. அதனால தான் வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற வரையிலும் கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம பொறுமையாக அதை கலந்து விட்டு அடுத்தடுத்த பொருட்கள் நம்ம சேர்த்துக்கணும். அவ்வளோதான், வெங்காயம் கலர் மாறிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இதையும் நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா பரட்டி விட்டுறலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லும் போயிருச்சு. வெங்காயம் நல்லா கொஞ்சம் குக் ஆயிருச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, மீடியம் சைஸ் உள்ள தக்காளி 2 அரைச்சிட்டு நம்ம சேர்த்துருக்குறோம். தக்காளியை நம்ம கட் பண்ணி சேர்க்கறத விட அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா gravy வந்து நம்ம கொஞ்சம் நல்லாவே கிடைக்கும். அதுக்காக நம்ம அரைச்சி சேர்த்துருக்குறோம். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி கொஞ்சம் சுருள வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா 1/2 கிலோ அளவு கழுவி வச்ச சிக்கன் துண்டுகளை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு சிக்கன் சாப்ஸ்க்கு வந்துட்டு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் ப்ளைனாக லெக் பீஸில் கூட செய்கிற மாதிரி இருந்தால் கூட செய்யலாம். நல்லா ஒரு கீரல் போட்டுட்டு வந்து செஞ்சீங்க அப்படின்னா இந்த ஸ்பைசஸ் எல்லாம் சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கி சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ இந்த சிக்கனை வந்து நல்லா பரட்டி விட்டுறலாம். நல்லா பரட்டி விட்டாச்சு. தக்காளியோட சிக்கன் வந்து நல்லா பரண்டு வந்துருச்சு. சிக்கன்லேருந்து பாருங்கள் கொஞ்சம் தண்ணி விடுது. இந்த அளவுக்கு நல்லா பரட்டி விட்டாச்சு. நம்ம நல்லா பரட்டினதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச சிக்கன் சாப்ஸ் மசாலாவை நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் ஜாரளமான தண்ணியும் நம்ம சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நான் மிளகாத்தூளுன்னு தனியாக நான் எதுவுமே சேர்க்கல. மிளகா வத்தல் இருக்கு இல்லைங்களா, காஞ்ச மிளகா சேர்த்தோம் இல்லைங்களா, அதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ இதை வந்து 2 சில்லு தேங்காய், ஒரு 5-6 முந்திரி, 5-6 பாதாம் தண்ணி சுடு தண்ணியில் போட்டுட்டு பாதாமோட தோல் உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு கசகசாவை வச்சுருந்தேன், அதுவும் சேர்த்தாச்சு. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத கெட்டி தயிர், அது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல ஒரு விழுது பதத்துக்கு அரைச்சி அப்படியே ஜாரோடயே இருக்கட்டும். இப்போ நம்ம சிக்கனை பார்த்தோம் அப்படின்னா நல்லா சிக்கன் வந்து ஒரு 3/4 பாகம் நல்லா குக் ஆயிருச்சு. நல்லா ஓரங்களில் எண்ணெயும் கொஞ்சம் விலகி வந்திருக்கு பாருங்க. இப்போ திருப்பி இதை ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம அரைச்ச தேங்காய் விழுது அரைச்சோம் இல்லைங்களா, அந்த விழுது இப்போ உள்ளே சேர்த்துட்டு ஜாரில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துப்போம். இது வந்து நான் gravy டைப்புக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அதனால நல்ல தேவையான அளவு மட்டும் கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி நம்ம சேர்த்துக்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் நிறையா விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து குழம்பு மாதிரி ஆயிரும். அப்படி நமக்கு இருக்கக்கூடாது. நல்ல gravy ஸ்ட்ரக்சரில் தான் இருக்கணும் இது நமக்கு. இது வந்து நம்ம பாதாம் முந்திரியெல்லாம் சேர்த்தனால அடி ஒட்டுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் பார்த்துட்டு நீங்கள் gravy க்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் நல்லா உள்ளே தள்ளி விட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு செக் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பத்தலை அப்படின்னா உப்பு தேவைப்படுற அளவு போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் மிதமான தீயில ஒரு 3 விசில் விட்டேன். 3 விசில் விட்டு ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கமகமான வாசனையோட சூப்பரான சிக்கன் சாப்ஸ் gravy வந்து ரெடி ஆயிருச்சு. வாசனைக்கு கொஞ்சம் போல் மேலால் நான் மல்லி இலை தூவிட்டேன். இது நல்லா கலந்து விட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்ட் மேட்சாக இருந்தது. ரைஸோடவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பரான சிக்கன் சாப்ஸ் gravy வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம இது வந்து இதோட ஹைலைட் என்ன அப்படின்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலாவை வறுத்து அரைச்சி சேர்க்கறது தான். நீங்கள் இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.